வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் Paris Saint-Lazare இருந்து செல்லுக்கு எப்படி போகிறோன்னு தான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
C'est le trente. Le trente novembre.
Oh oui.
Vous arrivez?
Train Chelles-Gournay. இந்த டிவியில் வந்து எந்த இடத்துக்கு வந்து எத்தனை நிமிஷத்தில் ரெயின் இருக்குது, எந்த பிளாட்ஃபார்மில் வரும்னு போட்டிருக்கு, அதை பார்த்து வந்து நாங்கள் போக வேண்டும். நாங்கள் செல்லுக்கு போகணும்னு சொன்னால் Paris Saint-Lazare இருந்து ஆர்இஆர் இ எடுக்கணும். ஆர்இஆர் இன்றதை வந்து ஃப்ரெஞ்சில் வந்து ஏரியார் ஈன்னு சொல்லுவினோம். நான் வந்து லிஃப்ட்டில் தான் போக போகிறேன். மூவிங் லிஃப்ட்லேயும் போகலாம். மூவிங் லிஃப்ட்டில் போகணும்னு சொன்னால் அண்டர் கிரவுண்டுக்கு போகணும். அதுக்கு வந்து ரெண்டு லிஃப்ட் வந்து இறங்கணும் போகணும். இப்போ இதில் வந்து பாருங்கள், அசன்சரில் வந்து போட்டிருக்கணும். ஈக்கு வந்து போகிறோன்னு சொன்னால் எங்கே போகணும், கீழே அமர்த்தினோம்னு சொன்னால் தான் கீழே அண்டர் கிரவுண்டுக்குள்ளே தான் இருக்குது ஆர்இஆர் இ வந்து. இப்போ நாங்கள் அதை ப்ரெஸ் பண்ணிட்டு இருந்தால் லிஃப்ட் வரும். லிஃப்ட் வர வந்து நாங்கள் ஏறி வந்து கீழே போய் இறங்கணும். அப்புறம் இறங்கிட்டு வந்து நாங்கள் பார்ப்போம் இப்படி போகிறோன்னு சொல்லி. இப்போ பாருங்கள், லிஃப்ட் வந்துட்டு நான் ஏற போகிறேன். லிஃப்ட்டுக்குள்ளே போயிட்டு நாங்கள் மைனஸ் ஒன் அமர்த்தணும். அப்போ தான் வந்து ஆர்இஆர் இ இருக்கிற இடத்துக்கு போகலாம். இப்போ வந்து நாங்கள் கீழே இறங்கிட்டோம். இப்படியே போனோம்னு சொன்னால் கவூர் சிட்டி இருக்குது, மற்ற ஹெமா இருக்குது. இந்த சைட்டால் தான் நாங்கள் போகணும். இந்த பக்கத்தால் போனால் தான் நாங்கள் ஆர்இஆர் இ எடுக்கலாம். ஈஸியாகவும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இப்படியே நடந்து போய் மூவிங் லிஃப்ட் இருக்குது, அதாலேயும் இறங்கலாம். அல்லது வந்து மெட்ரோ பதிமூணு பன்னெண்டு பக்கம் போய் அசன்சர் எடுத்து நான் வந்து கீழே இறங்கலாம். இப்போ வந்து நான் வந்து மூவிங் லிஃப்ட்டில் வந்து கீழே இறங்க போகிறேன். பாருங்கள், இந்த லிஃப்ட் இருக்குது. இந்த லிஃப்டால் வந்து கீழே இறங்குவோம். நல்ல பெரிய லிஃப்ட் வந்து பாருங்கள், எவ்வளோ தூரம் வந்து போகுதுன்னு சொல்லி அவ்வளோ தூரத்துக்கு வந்து இந்த மூவிங் லிஃப்ட் இருக்குது.
மூவிங் லிஃப்டால் வந்து கீழே இறங்குற இடத்துலேயே வந்து நார்மல் லிஃப்ட்டும் இருக்குது. அதாவது வந்து அசன்சர்ன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நாங்கள் இறங்கியும் போகலாம். இப்போ பாருங்க, ஆர்ஆர்இ எடுக்கணும்னு சொன்னால் எந்த பக்கம் போகணும்னு சொல்லி இப்படியே நேராக போய்க்கொண்டு இருக்கணும். கொஞ்சம் தூரம் போன பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து டிக்கெட் அடித்து போகிற இடம் இருக்கிறது. இங்கே வந்து நவிக்கோ வந்து பயன்படுத்தலாம். அல்லது வந்து இப்பொழுது வந்து டிக்கெட்டெல்லாம் நிப்பாட்டினோம், அதுக்காக வந்து நவிக்கோ ஈஸின்னு இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் டிக்கெட் எடுக்கும்பொழுது ரெண்டு யூரோ வந்து அந்த காட்டுக்காக வந்து நீங்கள் பே பண்ண வேண்டி வரும். பிறகு வந்து நீங்கள் காசு பே பண்ண தேவையில்லை. அந்த காட்டை வச்சு வச்சு வந்து நீங்கள் டிக்கெட்டுகளை வந்து ஏற்றிக்கொண்டு வந்து உங்களுடைய பயணங்களை வந்து மேற்கொள்ளலாம். டிக்கெட்டை வந்து முதலே எடுத்து வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு போக்குவரத்தின் போது ஏற்படுற சிரமங்களை வந்து தவிர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு பிரான்சில் வந்து பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது train டிக்கெட், பஸ் டிக்கெட் எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி தெரிய வேணும்னு சொன்னால் நீங்கள் கொமெண்ட்ஸில் போட்டிங்கன்னு சொன்னால் அது சம்மந்தமான வீடியோவை வந்து நான் போடுவேன். நாங்கள் ஆர்ஆர்இக்கு போகணும்னு சொன்னால் இதில் இருக்க பாருங்க, இந்த மிஷினில் வந்து எங்களை டிக்கெட்டை வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டு போகணும். அப்போ தான் வந்து கதவு திறக்கும். அதன் பின்னர் வந்து நாங்கள் உள்ளே போகணும். உள்ளே போனால் வந்து நீங்கள் படிக்கட்டாலையும் போகலாம், லிஃப்ட்லேயும் போகலாம். நான் வந்து இப்போ லிஃப்ட்டில் போக போகிறேன் பாருங்கள், வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். நீங்கள் ஆர்ஆர்இக்கு போகணுன்னு சொன்னால் நம்பர் ஒன்னுன்றதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் தான் கீழே வந்து லிஃப்ட் வந்து மூவ் ஆகி போகும். இப்போ பாருங்கள், கீழே வந்தோடனே வந்து லிஃப்ட் வந்து திறக்குது. இந்த வழியால் வந்து நேராக நடந்து போய் நீங்கள் ஸ்டெப்பாலையும் இறங்கலாம், லிஃப்டாலையும் இறங்கலாம். அதை விட வந்து மூவிங் லிஃப்ட்டும் இருக்குது. எது வசதியோ வந்து நீங்கள் அந்த வழியில் வந்து மேற்கொள்ளலாம். அதை விட முக்கியம் என்னென்னு சொன்னால் train வந்து எந்த பிளாட்ஃபார்முக்கு வருதுன்னு சொல்லி நீங்கள் இதுலேயும் பார்க்கலாம். நீங்கள் அங்கே சலசாரிலே போடுவாங்க எந்த பிளாட்ஃபார்ம்னு சொல்லி டைமுகள் பார்க்கலாம். அல்லது மீண்டும் ஒருக்கா பார்க்குறோன்னு சொன்னால் இந்த டிவி இருக்குது, எங்கெங்கே நிற்க போகுதுன்னு சொல்லி காட்டும். நீங்கள் கீழே இறங்குனீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இந்த பக்கம் வந்து முப்பத்தொன்று முப்பத்தி மூணு இருக்குது, அந்த பக்கம் வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு இருக்குது. செல் குருணைக்கு வந்து இப்பொழுது வந்து முப்பத்தொன்று முப்பத்தி மூணு இந்த டிரெக்ஷன்லாம் வரும். செல் குருணைக்கு வந்து ரெயின் வந்து முப்பத்தோரா நம்பரில் வர்றேன்னு தான் போட்டிருக்கு. அப்போ முப்பத்தோராவது பிளாட்ஃபார்மில் தான் வந்து train நிற்க போகுது. இப்போ வந்து நாங்கள் இந்த மூவிங் லிஃப்டால் வந்து கீழே இறங்குவோம். நான் கீழே இறங்கி வந்தோடனே வந்து train போயிட்டுது. அப்புறம் வந்து அடுத்த ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். பாருங்க, இப்போ train நிற்கிது. இதில் வந்து ஓடி போய் ஏற இயலாது. ரெட் கலரில் வந்து ஒரு சிக்னல் வந்து போடப்படும். அந்த சிக்னல் போட்டோன்னே வந்து நாங்கள் ஏறக்கூடாது. ஏன்னு சொன்னால் கதவுகள் வந்து திடீரென்று வந்து மூடப்படும். அப்பொழுது வந்து எங்களுக்கு வந்து விபத்துக்கள் ஏற்படுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே வந்து நான் அடுத்த ட்ரெயினில் தான் போக போகிறேன். அடுத்த train வருவதற்கு வந்து பதிமூணு நிமிஷம் காட்டுது. அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ண வேண்டும். பதிமூணு நிமிஷம் வெயிட் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் train வருது. இப்போ இந்த ட்ரெயினில் தான் நான் ஏற போகிறேன். செல் கூர்ணேன்னு எழுதியிருக்கிறது.
இப்பொழுது வந்து train வந்து Paris Saint-Lazareலேருந்து வெளுக்கிட்டு விட்டது. Paris Saint-Lazareல இருந்து அடுத்த வந்து எங்கே நிற்க போகுதுன்னு சொன்னால் காடி நோட் மஜந்தாண்டு தான் எழுதியிருக்கும். அதால் வந்து நீங்கள் மேலே போனீங்கன்னு சொன்னால் காடி நோட்டுன்னு எழுதியிருக்கும். ஆர்இஆர் இ வந்து போய் நீங்கள் இறங்கைக்கு வந்து மஜந்தான் இருக்கும். மஜந்தா காடி நோட் எல்லாம் வந்து ஒரே இடம்தான். இப்போ வந்து train வந்து மஜந்தாவில் வந்து நின்றுட்டு அடுத்தா வந்து புறப்பட போகுது. ஒவ்வொரு ரயில் ஸ்டாப்லேயும் வந்து நிற்கும் பொழுது வந்து நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் எந்தெந்த ஸ்டேஷனில் நிற்குதுன்னு சொல்லி. இவ்வளோ நேரம் வந்து அண்டர் கிரவுண்டுக்குள்ளே போய் கொண்ட train வந்து இப்பொழுது வந்து வெளியில் வந்து போக போகுது. பாருங்க, வெளியில் வந்து ட்ரெயினில் போய்க்குள்ள வந்து காட்சிகள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய பில்டிங்குகள் எல்லாம் வந்து வடிவாக தெரியும், மரங்கள் எல்லாம் தெரியும். மஜந்தாக்கு அடுத்த ஸ்டாப் வந்து ரோசா பார்க், அதில் தான் train நிற்க போகுது.
Prochain arrêt, next stop. Próxima parada, Rosa Parks.
நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் வந்து எங்கே train நிற்க போகுதுன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் வந்து ட்ரெயின்லேயே வந்து சொல்லப்படும். நாங்கள் இறங்க வேண்டிய ஸ்டாப்னு சொன்னால் அதில் நாங்கள் இறங்கலாம்.
On a fait cinq soixante-seize avec le Ah ouais. Alors, j'ai. En fait, ça dépend des téléphones.
Oui, ça dépend des téléphones aussi.
Le petit, il était annoncé à douze. Le grand était annoncé à seize.
Bah, moi, il décolle, il dit dix-sept, on n'a pas fait dix-sept.
Ah non,
Ouais, mais je pense qu'il doit prendre, euh, je sais pas, il doit mal calculer, mais on n'a pas fait dix-sept.
En fait, on
Ouais, je pense qu'il a dû compter le train de ce matin, pas plus.
Non, vous n'avez pas fait ça, c'est
Non, je pense qu'on doit être à treize, treize, quatorze. Un kilomètre de plus, ça va. Ça fait un quart d'heure. Avec, oui, c'est vrai qu'avec une ampoule.
Ouais, elle avait explosé.
Moi, j'aime pas ça.
Une chance sur deux, ça.
J'ai trouvé
Elle a explosé. Mais jamais une chance sur deux. Tu t'aurais dit j'ai dit franchement.
ரோசா பார்க்குக்கு அடுத்த ஸ்டாப் வந்து பந்தோம்.
Moi,
Ouais. Mais j'en ai sinon, tu veux que je t'en fasse avec
Moi, je vais avec tissage. Il dit, lui, il aime pas les filles qui mettent trop mal.
Prochain arrêt, next stop. Próxima parada,
J'avoue, j'ai pas pensé à ça, j'ai pensé au
C'est ça que j'ai trouvé.
Oui, j'ai pensé aux... J'ai pas du tout pensé aux ampoules. C'est gentil, merci. Je vais mettre
Ton frère a dit très sage.
Tu mets, tu mets, euh, c'est, ça, ça, tu peux mettre euh,
Tu vois, tu vois,
Ouais, ah oui.
Ouais, c'est ça.
Ah oui, bah oui, s'il a explosé, s'il a explosé, là,
Peut-être mieux.
Ouais.
Ouais, il y a écrit nettoyer, sécher la peau, ne pas toucher la partie adhésive du pansement. C'est pas diabétique? Mais t'habites où?
Hein? T'habites dans la gare? Non, on a en voiture.
Non,
Attention à la marche.
Pensé à ça.
Prochain arrêt, next stop.
C'était pas loin. C'est temps, ils mettent trois minutes.
Próxima parada,
En fait, ils ont dit les amendes,
Ah ouais, bah ouais. Ah oui, c'est vrai que là, devant la gare, en vrai, t'as tellement de passages que ouais.
Tu peux pas
Tu te faire choper.
பந்தோனுக்கு அடுத்த ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நோய்ஸ்லிசெக்.
Je pas racheter bien. Mais dis la façon, on rentre dans l'hiver. Au printemps, cadeau d'anniversaire.
Je sens que tu habites euh,
Ah oui,
deux galères.
Ah oui, oui, non, c'est
Le vélo, je sais qu'il faut trente minutes.
Oui,
On est à l'aise.
Non,
Il arrive, on dit,
c'est
limite, il y a un ou deux. Il dit, je se quitte. J'ai dit, mais je fais comment?
Ah, quand il y avait les.
Je l'empêche pas.
Et euh,
Je l'empêche pas.
Mais pas.
Quand toi, tu négocies, voilà, reste.
Oui, c'est ça, le soir, c'est
Ça bien accueilli, hein.
Le matin,
Il a mis la musique.
Il y a le vélo, c'est un peu
Moi aussi, je suis un déménagement, j'ai rien fait, j'ai rien fait. <laughs> Je m'en fous.
J'ai dit, tu m'as jamais rien dit.
Et j'avais du brouillard, mais j'avais pas réalisé que le brouillard, ça mouillait.
Et en vrai, on a fait pitié. Le jour où on a ramené mon on a ramené mes deux soeurs là-bas, il il pointait.
Donc je suis arrivée, j'étais trempée, donc heureusement, euh, je prof de physique, on avait des sèche-cheveux.
Ça
Donc
Il m'a dit, ouais,
Prochain arrêt,
les élèves étaient en T P
je suis venu, j'ai pris
stop.
pendant ils étaient en T P quand je
l'argent, même pas
Prossima parada, Noisy-le-Sec.
séchais mon pantalon et je passais les regarder.
Et tu, non, je t'ai
Ça faisait premier.
C'est dans un lycée, un collège?
Ouais, c'est un lycée. Un lycée.
Bah oui, c'est ça.
Noisy-le-Sec.
vingt-cinq, trente
Et il y a des sujets parce que.
Bondy.
Mais les passages dans Paris n'étaient pas très sympas aujourd'hui. C'était pas. Euh, une année, on avait l'année il y a deux ans, on avait fait avec euh, enfin, Noémie.
Prochain arrêt, next stop.
Il y a toujours une rando l'été
Proxima parada,
Ouais.
avec Mireille et elle était plus sympa que celle-là. Parce que là, on passait dans des quartiers qui étaient. Et nous, ce matin, on avait les bords du canal Saint-Martin, ça c'était sympa.
Ah ouais, ça c'est sympa. Ouais. Petite petite sieste.
Ouais. J'ai préparé mes, mes affaires pour demain.
Oui.
J'ai pas préparé mon cartable.
<laughs> Oh, ça va aller.
நோஸ்லி செக்குக்கு அடுத்த ஸ்டாப் வந்து பொண்டி.
Je relis ce que je fais demain quand même, histoire de pas arriver. Alors, on fait quoi?
Elle est décidée.
Je demande d'être au taquet, au taquet, bah oui, oui, ça ce que j'ai à faire. Enfin, je corrige des gestes, j'explique des trucs. C'est le moment de réexpliquer des trucs théoriques qu'ils n'ont pas compris, individuellement.
Oui. Oui, ça fait un petit peu plus de suivi.
Ils sont seize, donc euh, à seize, euh,
Oui, ça c'est plus facile de suivre à deux.
et je travaille dans un lycée privé, donc en plus ils sont souvent plus sympas, plus sympas que
Ah oui, oui, bah oui.
Prochain arrêt, next stop.
C'est quel lycée?
à Saint-Laurent, à Saint-Sylvain.
Proxima parada, Le Raincy-Villemot de Montfermeil.
Ah oui, je connais. Enfin, je connais de nom, je suis pas allée.
Un lycée plus connu dans le coin.
Ouais, ouais, ouais.
பொண்டிக்கு அடுத்த ஸ்டாப் வந்து லூரான்சி.
Et ici, Orange City ici.
À la marche.
Voie A, priorité de la voie conducteur. Attention au passage d'un train.
Bah ouais, vas-y.
Je comprends pas. Je comprends pas.
Prochain arrêt, next stop. Proxima Parada, Gagny.
Pour faire quoi? Ça m'énerve. En plus, c'est tellement pas discret, enfin, je comprends pas.
லூரான்சிக்கு அடுத்த ஸ்டாப் வந்து கனி.
Regarde.
Tu vois, avec le soleil.
Bah, du coup, j'ouvre les yeux pour mieux voir.
On devrait avoir le soleil encore cette semaine.
Ah.
Vérifier. Normalement, le soir, c'était les
Ouais.
Oui, bah le soir, je finis à cinq heures, mais sinon, je finis souvent à quatre heures. quatre heures, ça passe. cinq heures, c'est la
Ouais, en général quatre heures trente, cinq heures. Entre quatre heures trente et sept heures, c'est là où il y a le plus de monde, je trouve, à Chelles.
Attention à la marche.
Je finis à quatre heures, c'est bon, mais quand je finis à cinq heures, ouais. Tu vois, quand il y a un peu de soleil, c'est plus agréable.
Oui, hein.
Prochain arrêt, next stop. Proxima Parada, Le Chesnay-Gagny.
D'accord. Je vais faire pareil.
கனிக்கு அடுத்த ஸ்டாப் வந்து செனகனி.
Cette année, avant de...
Oui, ouais, ouais, c'était la première là.
Ah, c'est la première?
Ouais, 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 ouais. On s'était inscrit, c'était le, euh, le fournisseur. Ouais, voilà. Une date comme ça.
Ouais, moi aussi, ça va. Après, euh, tu vas faire du
Oui, bah c'est ça.
Je sais plus où elle est la prochaine.
Euh, t'as regardé où elle est la prochaine? Je sais plus.
Euh, bah non, du coup, moi je pensais qu'on allait à Lyon. Je suis complètement à l'ouest.
Ah oui, c'est vrai.
Non, non, mais ça a été, ça a été annulé en fait.
Oui, c'est ce qu'on a dit.
C'était c'était ça normalement. Mais on a été, ça a été annulé. Ça a été annulé. Je l'ai dans mes mails, mais je suis jamais dans lequel c'est.
Prochain arrêt, next stop.
À moins que ce soit dans les téléchargements.
Proxima Parada, Le Chesnay-Gagny.
Dans une vieille, enfin, pour moi, c'est dans une vieille date.
Ouais, programme
Tu l'as trouvé?
Alors, le prochain, c'est. Alors, je ne sais pas comment ça se dit. Meilleret. Meilleret. Meilleret.
Mais meilleret, non, Oui, Voilà.
Meilleret dans le soixante-dix-sept, je connais pas du tout. Et après, en décembre, c'est Gion.
Euh, c'est la rando, c'est la rando au resto.
Gion. Ouais, c'est ça.
Alors c'est là qu'il faut vous inscrire. Euh, dès que vous recevez le.
Là, on va le recevoir, celui de la prochaine, on reçoit. Euh...
C'est comme ça, Meilleret.
Ouais, c'est ça.
En fait, pour, pour euh, la.
On voit. On il faut qu'on fasse le même bulletin.
Je vais faire un bulletin. Moi, j'inscris souvent, j'inscris une copine. Enfin, j'avais une copine qui venait, je l'inscrivais.
Next stop.
Parce que comme elle, était, elle habitait le bas de Chelles, moi je passe devant chez Alain tous les jours.
Ouais.
Euh, c'est moi qui déposais le bulletin.
Et à la limite, on le dépose euh, parce que j'ai vu qu'il nous avait donné le.
mille neuf cent quatre-vingt-dix-sept.
Ouais, c'est ça. Il nous a
Terminus du train.
லூ செனஹனிக்கு அடுத்த ஸ்டாப் வந்து Chelles-Gournay.
donné le code pour rentrer, pour pouvoir le mettre dans sa boîte aux lettres. Parce que du coup, la poste, on va le recevoir euh, quelque part.
இந்த இடத்துல தான் train நிற்கும். இதுக்கு பிறகு வந்து அங்கால போகாது.
Ouais. Et en plus, là, et
Ah, et elle est où sa boîte aux lettres?
Euh, tu vois le roi Merlin de Chelles?
Oui.
Tu continues jusqu'à. T'as le lycée, tu longes le lycée, et après tu retournes comme pour aller au Montchalin. Tu vois ou pas?
Non.
tu passes entre les deux.
Ah, il a donné son adresse? J'ai pas entendu.
Tu passes entre, tu, tu- quand tu viens du Leroy Merlin, tu passes entre les deux gymnases. Tu as le tennis d'un côté, le tennis d'un
Ouais.
Ah ouais, ça me fait un détour.
côté et le l'autre gymnase de gym de l'autre côté. Et, euh, tu continues, tu arrives à un petit rond-point là.
Ok, ok. Ouais.
Et à gauche, tu vas vers le lycée euh, Bachelard. Et ben, juste au coin là, après, le, après les gymnases, il habite là.
Ouais, Bachelard.
Ah oui, ouais, ça me fait un sacré détour, là.
Il habite.
Montfermeil.
Ah ouais. Et c'est vrai que là, une fois, j'ai déposé pour aujourd'hui, j'ai déposé dans sa boîte aux lettres.
Mm.
Et euh, il y a un truc de la, de la poste qui dit qu'il ne dépose plus de courrier.
Ah, ok. Super. <laughs> Bon, bah, je le déposerai le soir.
Chelles-Gournay.
Ouais. Après, j'ai des horaires qui être je rentre à dix-neuf heures le soir, mais je fais un détour, hein.
Il y a un truc de la poste qui dépose
Ouais, il nous a- il avait fait un message, il l'avait dit.
Terminus du train. This will be my last stop.
En gros, la poste, elle veut plus aller dans la boîte aux lettres ou je sais pas quoi, ou elle veut plus déposer.
Próxima parada y fin de trayecto.
Enfin,
pas qu'on dépose chez nous, là.
si, toi tu déposes, tu mets le code pour rentrer, tu mets dans la boîte aux lettres.
இப்பொழுது நாங்கள் இறங்க வேண்டிய இடம் வந்தாச்சுது.
Tu passes.
இப்போ நாங்கள் இறங்கி வந்து எங்களுக்கு தேவையான இடத்துக்கு வந்து நாங்கள் பஸ் எடுத்து போகலாம்.
Ouais, c'est ça, il y a un truc comme ça, la poste, elle veut plus
அல்ல கிட்டடியில் இடம் இருந்துன்னு சொன்னால் நாங்கள் நடந்தும் போகலாம்.
Oui, donc si on met le bulletin par la poste, euh, ça se peut que...
Ouais.
Donc on n'a pas le choix.
Oui. Mm.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு பயண வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.